அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் எட்டாம் நாள் வியாழக்கிழமையில் ஆடி அமாவாசை. முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாளுங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமங்களையும், அதாவது நிலைவாசல் தீபம் ஏத்துறது, குளியல் பரிகாரம், அது மாதிரி தர்பை புல் வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம், கந்திஷ்டி நீங்கிறதுக்கு செய்யற பரிகாரம், பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பரிகாரம்னு நிறைய பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த பதிவுகளில் என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும் ஆடி அமாவாசை அன்று, குறிப்பாக ஆடி அமாவாசை அன்று பித்ருதோஷம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள்ல நிலைவாசல்ல இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிலைவாசல்ல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். நிலைவாசல் தான் குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த நிலைவாசல்ல காலை எழுந்ததும் இதை தூவி விடுங்க. உங்களால வேற எதுவுமே செய்ய முடியலன்னா கூட, சில சூழ்நிலை காரணமா என்னால தர்ப்பணம் கொடுக்க முடியலங்க, படையல் போட முடியல, எதுவுமே செய்ய முடியலன்னா கூட, மறுபடியும் சொல்றேன், சூழ்நிலை நிமித்தமாக கண்டிப்பா முன்னோர் வழிபாடு செய்தே ஆகணும். சூழ்நிலை நிமித்தமா உங்களால செய்ய முடியலன்னா இதை மட்டுமாவது கண்டிப்பா நீங்க செய்யுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். நிலைவாசல் பக்கத்துல, கோலமிடும் இடத்துல, துளசி செடிக்கு பக்கத்துல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல வேம்பு, அரசு, ஆலம், வன்னி, நெல்லி, வில்வம், இத மாதிரி விருட்சங்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது தெய்வ சக்தி நிறைந்திருக்கக்கூடிய மரங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துலலாம் தூவி விடுங்க. நான் வெளியில இருக்கேங்க, வீட்டுல இருக்கிற, வீட்டுல இல்ல வெளியில இருக்கிறேங்கிறவங்க கடையில வாங்கி கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே போட்டுட்டாவது வாங்க. முடிஞ்சா பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார் கோயில்ல அரச மரம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு கீழே தூவி விட்டுவாங்க, கூடுதல் சிறப்பு. அதாவது நிலைவாசலையும் செஞ்சுட்டு நான் சொன்ன மற்ற விஷயங்களையும் செய்துக்கோங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. கைப்பிடி பச்சரிசியையும் கைப்பிடி வெல்லத்தையும் ஒன்றாக போட்டு மிக்சியில போட்டு சுத்திடணும். நல்லா சுத்திட்டு அதை கொண்டு போய், அதாவது நாட்டு சர்க்கரை பச்சரிசி, இல்லைன்னா வெல்லம் பச்சரிசி, இல்லைன்னா பனை வெல்லம் பச்சரிசி, மற்றபடி வேற நீங்க வெள்ளை சர்க்கரை உபயோகப்படுத்தக்கூடாது. நல்லா தூவி விட்டீங்க அப்படின்னா அதை எறும்புகள் உணவா எடுத்துக்கும். எறும்புகளுக்கு அமாவாசை நாளில் உணவளிப்பது நமக்கு தெரியும். பசுவிற்கு உணவளிக்கணும், காகத்திற்கு கண்டிப்பா உணவளிக்கணும். நான் நிறைய பேருக்கு தெரியாது, அமாவாசை நாள்ல முதல்ல எறும்புகளுக்குத்தான் உணவளிக்கணும். எறும்புகளுக்கு உணவளிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாபங்கள், யாராவது நமக்கு சாபம் விட்டுருப்பாங்க, கண்டிப்பா யாருமே எனக்கு விட்டதில்லைன்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சின்ன கோவம் வந்தா கூட அவன் அப்படி போட்டான், அவன் அப்படி ஆயிடுவான், இப்படி ஆயிடுவான்னு கண்டிப்பா சாபம் விட்டுருப்பாங்க.
அந்த சாபங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட நிச்சயமாக தீரும். ஆடிஅமாவாசை நாளில் காலை எழுந்ததும் இப்ப நான் சொன்ன இந்த சூட்சுமத்தை பச்சரிசி வெல்லமும் கலந்து தூவி விட்டீங்கன்னா போதும், கண்டிப்பா முன்னோர் சாபம் நீங்கும், பணம் சேரும். நீங்க முன்னோர் வழிபாடு செய்யல அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கு பதில் தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.